ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ செய்து கொண்டிருக்கும் காரியமும் நீ ஆசைப்படுவதும் சரிதான். நீ எதிர்பார்ப்பதும் நீ ஆசைப்படுவதும் சரிதான். உனது செயல்களெல்லாம் சரிதான் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்கிறது தானே? பிறகு என்ன, எதை பற்றியும் யோசிக்காமல், யாருடைய வார்த்தைகளையும் நினைத்து கவலைப்படாமல், எந்த பலனையும் எதிர்பார்க்காமல், உலகத்தின் பேச்சுக்கு செவி சாய்க்காமல் முன்னேறி போய்கொண்டே இரு. நீ ஆசைப்பட்டதும் எதிர்பார்த்ததும் உன் கனவுகள் எல்லாம் நனவாகும்படியும், உன் கனவுகள் எல்லாம் நனவாவதற்காகத்தான் உன்னிடம் வந்து பேசியே ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். கூடிய விரைவில் நீயே ஆச்சரியப்படும்படியும் மனமும் முகமும் மகிழும்படி உன் வாழ்வில் வெற்றியை கொடுக்கப் போகின்றேன். என் செல்லமே, நீ போகும் வழியெல்லாம் துன்பமும் துயரமும் இருக்கின்றதே என்று நினைக்காதே. உன்னுடைய வேதனைகளும் சோதனைகளும் எல்லாம் வெந்து போகும்படி, உன்னுடைய வாழ்க்கை லட்சியத்தை நீ அடையும்படி உனக்கு துணையாய் நான் நிற்கப் போகிறேன். உறுதியோடு நடைபோடு. நீ எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி உன் வசம் வந்து சேரும். நீ அடைந்த தோல்விகள் எல்லாம் முடிந்து போகும் என் செல்லமே. தோல்வி என்பது மிக சிறந்த அனுபவம். தோல்வி ஓட ஓட உன்னை துரத்தினாலும் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடியாமல் தடங்களும் தடைகளுமே வந்தாலும், எத்தனை பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் கூட உன் ஓட்டத்தை மட்டும் நிறுத்தி விடாதே. உனக்கு வெற்றியை பெற்றுத்தர உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. நீ செல்லக்கூடிய பாதையிலும் நீ செய்யக்கூடிய செயல்களிலும் எல்லா கதவுகளும் உனக்கு அடைக்கப்பட்டாலும் சரி, முழு இருளும் சூழ்ந்து கொண்டு அடுத்து என்ன செய்வதென்று தெரியாமல் உன் கண்களையும் காதுகளையும் அடைத்து கொண்டாலும் சரி, குற்றமும் முற்றமும் உன்னை கை கழுவி கடந்துவிட்டு போனாலும் சரி, காலத்திடம் எதற்காகவும் யாருக்காகவும் வருந்த வேண்டாம் என் செல்லமே. அந்த இருட்டை கூட உனக்கான வாய்ப்பாக பெற்றுக்கொண்டு அந்த இருளை வைத்து என்ன செய்யலாம், எதை சாதிக்கலாம் என்று யோசிக்க கற்றுக்கொள். தைரியமாக தலை நிமிர்ந்து நில். இந்த இருளிலேயே உனக்கு ஒளியாக நான் வந்து துணை நிற்பேன். நீ நினைத்த விஷயங்களை எல்லாம் நீ அடைவதற்கு உன் கைகளை பிடித்து கொண்டு உனக்கு வழி துணையாய் நான் வருவேன். உனக்கு எல்லா சமயங்களிலும் கை கொடுக்கும் காப்பானாக உன்னுடைய சனி பகவான் நான் இருக்கிறேன். உன்னை கடந்து சென்ற கயவனும் மீண்டும் கைத்தட்டி பார்த்து ஆர்ப்பரித்து சந்தோஷப்படுவான். திக்கும் உன் பெயர் ஒலிக்கத்தான் போகிறது. கவலைப்படாமல் உன்னுடைய முயற்சிகளை தொடர்ந்து செய். உன்னோடு இருக்கக்கூடிய உன்னுடைய சனி பகவான் எல்லா வழிகளையும் உனக்கானதாக மாற்றி அமைத்து எல்லா நல்வழிகளையும் நல்வாய்ப்புகளையும் கிடைக்க செய்வேன். கைகளிலேயே வைத்துக் கொண்டு தேடக்கூடிய பொருள்தான் உனக்கான வாய்ப்புகளையும் உனக்கு எதிரிலேயே வைக்கப்பட்டுள்ளது. நீதான் அதை மீண்டும் தவறவிட்டு தடுமாறிக் கொண்டிருக்கிறாய். மனதை ஒருநிலைப்படுத்து. நிதானத்தோடு சரியான செயல்களோடு நீ உன் மனதை ஒருமுகப்படுத்தினாலே இந்த விஷயங்களில் எல்லாம் வெற்றியை பெற்று விடுவாய் என் செல்லமே. முதலில் உன் மனதில் நம்பிக்கை அவசியம். லட்சியத்தை அடைவதற்காக மேற்கொண்டு இருக்கும் இந்த பயணத்தில் சில தடைகள் வரத்தான் செய்யும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை அத்தனையையும் உன்னுடைய சனி பகவான் உனக்கு காட்டுவதற்கு நான் இருக்கிறேன். உனக்குள் பல திறமைகள் உருவாகி எல்லா திறமைகள் மூலமாகவும் நீ நினைத்ததை அடைந்து விடுவாய் என் செல்லமே. பிறகு நீயே ஆச்சரியப்படுவாய், எனக்குள் எப்படி இது நடந்தது, எனக்குள் எப்படி இந்த தகுதியும் திறமையும் உருவாகி எல்லா விஷயங்களையும் சரி செய்து நான் சாதனை படைத்தேன். என்னாலேயே என்னை நம்ப முடியவில்லை. எனக்கு எப்படி இவ்வளவு வசதிகளும் வாய்ப்பும் உருவானதா என கூடிய விரைவில் நீ அத்தனையையும் பார்த்து ஆச்சரியப்படத்தான் போகிறாய். லட்சியத்தை அடைவதற்கு தொடர்ந்து முன்னேறி கொண்டு போய்கொண்டே இரு. நிச்சயமாக நீ வெற்றி கயிற்றை தொட்டு விடுவாய் என் செல்லமே. வெற்றி கயிற்றை நீ தொடுவதற்கு உறுதியாகிவிட்டது என்பதற்காகத்தான் இப்பொழுது உன்னை தேடி பேச வந்துள்ளேன். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் எல்லாம் சரியாகும் என்று நம்பு. உன்னுடைய யோசனைகளிலும் எண்ணங்களிலும் செயல்களிலும் கெட்டது நடந்து விடுமோ, நினைத்தது நடந்து விடாமல் போய்விடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் மட்டும் வேண்டாம். யார் எதை சொன்னாலும், யாராவது எதையாவது கேட்டாலும் உடனே உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடவும் வேண்டாம், எதையும் செய்துவிடவும் வேண்டாம். சகல செல்வங்களையும் பெற்று சகல சௌபாக்கியவதியாய் நீ வாழப் போகிறாய். என்னுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் உன் வாழ்வில் இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் வாழ்க்கை உயர்வதற்காகவும் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறுவதற்காகவும் நீ என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் இப்பொழுது உனக்காகவே நடத்தி கொடுக்க போகிறேன் என் செல்லமே. ஏன் இந்த வாழ்க்கை எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த உன் வாழ்வில் இப்பொழுது எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கும்படி நான் உன்னை ஆசீர்வதிப்பதற்காகத்தான் வந்துள்ளேன். உன்னை ஏமாற்றியவர்களும் உனக்கு துரோகம் செய்தவர்களும் உன்னை அவமரியாதை செய்தவர்களும் இப்பொழுது உன்னை தேடி வந்து உன் காலில் விழப்போகிறார்கள். ஏனெனில் என்னை நம்பி இருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு துணையாக நான் தானே இருக்கின்றேன். எக்காலத்திலும் ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன் என்று நம்பிக்கையோடு காத்திரு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக் கொள்வேன் என் செல்லமே. இப்பொழுது உன் வாழ்வில் நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. நிம்மதி இல்லாமல் மனசு அலைப்பாய்கிறது என எல்லாமே எனக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில் தோல்வி என்பதை நீ எத்தனையோ முறை பார்த்திருக்கிறாய். எப்படி அதையெல்லாம் கடந்து வந்தாயோ அதை போலவே இந்த தோல்வியையும் கஷ்டங்களையும் நீ கடந்து வந்து விடுவாய். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும்படி உனக்கான விஷயங்களை நான் செய்து முடிக்கிறேன் என் செல்லமே. நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். உன்னோடு உனக்கு துணையாய் நான் இருப்பேன். உன் லட்சியத்தை அடைவதற்கான வேலையை மட்டும் துவங்கு. அதில் வெற்றியை பெற்றுத் தருவது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய சனி பகவான் உனக்கு துணை நிற்பேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என முழுவதுமாக என்னை நீ நம்புவாயா? உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களாலும் அவர்கள் பேசக்கூடிய பேச்சுக்களாலும் உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்கின்றது என்பதை நான் அறிவேன். எதிர்காலம் என்னவாகுமோ என்று நீ நினைத்து பயப்பட வேண்டாம். தேவையில்லாமல் உன்னை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கும் பிரச்சனைகளையும் உன் மனதில் இருக்கக்கூடிய கேள்விகளையும் குழப்பங்களையும் சரி செய்து சமாளிப்பதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன் என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணத்தின் எல்லா பாதைகளும் வெற்றியை மட்டும் அடைவதற்கு நான் உனக்கு துணையாய் நிற்பேன். தொடர்ந்து முயற்சி செய். இந்த உலகத்தின் வாழ்வில் கடினமானது என்று எதுவுமே கிடையாது. ஆனால் உன் மனம்தான் அத்தனை விஷயங்களையும் கஷ்டம் என்று நினைத்துக் கொள்கிறது. எல்லா விஷயங்களையும் சுலபமாக நினைத்துக் கொள்ள முயற்சி செய். நிச்சயம் பக்குவப்பட்ட மனதோடு இருக்கும் உன் மனதில் எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட்டால் அனைத்தும் சுலபமாக முடிந்துவிடும் என்பதை உணர்ந்து கொள். அத்தனை கவலைகளையும் மறக்கச் செய்யும் சக்தி வாய்ந்த உன்னுடைய சனி பகவான் எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு அளவுக்கு அதிகமாக தரப்போகிறேன். இனி கவலைகளை நினைத்து வருந்த வேண்டாம். சந்தோஷங்களை அனுபவித்து வாழப்போகிறாய். உன் மனதில் எந்த கவலைகள் இருந்தாலும், வருத்தமோ மனபாரமோ அலைச்சலோ எதுவாக இருந்தாலும் அதை இப்பொழுதே உன்னுடைய பாதத்தில் இறக்கி வைத்துவிடு. கூடிய விரைவில் அதற்கான தீர்வை நான் உனக்கு காட்டுவேன் என் தங்கமே. கவலையை விடு, உனக்காக நான் இருக்கிறேன் அல்லவா? ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. ஓம் சனி பகவானே போற்றி போற்றி. நன்றி.